நம்ம யோகம் YouTube சேனல்லேருந்து உங்களுக்கு தினம்தோறும் ஹெல்த் டிப்ஸ் வேணும் அப்படின்னா 9626233344 அப்படின்ற இந்த நம்பருக்கு உங்களுடைய பேரையும் உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பரையும் வாட்ஸ்அப் பண்ணுங்க. மறக்காம எங்களுடைய நம்பரை நீங்க சேவ் பண்ணிட்டாதான் நாங்க அனுப்புற ஹெல்த் டிப்ஸ் உங்களுக்கு ப்ராட்காஸ்ட் லிஸ்ட்ல வந்து சேரும். நன்றி.
நம்மளை சுற்றி எப்போவுமே நமக்கு பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ் நிறைய இருக்குது. இந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ் எல்லாத்தையுமே நம்ம அப்சர்வ் பண்ணிக்கிறதுக்கு ஒரு முக்கியமான ஒரு பாடி பார்ட்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய உள்ளங்கைகள். இந்த உள்ளங்கைகள் ஒன்றா வந்து வெளியில் இருக்கிற எனர்ஜியும் அப்சர்வ் பண்ணும், நம்மக்கிட்ட இருந்தும் எனர்ஜியை வெளியில் கொடுக்கும். சம்டைம்ஸ் என்ன ஆகும் அப்படின்னா சில நேரங்களில் நீங்கள் பலவிதமான பொருட்களை தொடுறீங்க. ஏன்னா ஏற்கனவே நம்ம பல வீடியோவில் சொல்லியிருக்கேன், நம்ம யூஸ் பண்ணுற எல்லா பொருளுக்குமே அததுக்குன்னு தனித்தனி எனர்ஜி இருக்குது அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். ஏன்னா இப்போ நீங்கள் வந்து ஒரு காடஸோடைய சிலையை தொடுறதுக்கும் ஒரு சாதாரண ஒரு பேப்பரையோ இல்லை வேறு ஒரு டேபிளையோ ஒரு பீரோவோ அந்த மாதிரி இல்லை ஒரு டோரு இல்லை வெளியில் இருக்கிற ஏதாவது ஒரு ஆப்ஜெக்டை தொடும்போது ஒவ்வொன்றுக்கும் தனித்தனி எனர்ஜி இருக்கிறதுனால அதோடைய எனர்ஜியும் உங்களுடைய எனர்ஜியும் வந்து கொஞ்சம் மிங்கிளாக இருக்க சான்சஸ் இருக்கும். சம்டைம்ஸ் வந்து நம்ம தூங்கி எந்திரிக்கும் போதே நம்மளுடைய எனர்ஜி சென்டர்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சேஞ்ச் ஆகிருக்கும். இந்த மாதிரியும் நடக்கும். அப்போது ஸோ நம்மளை சுற்றி இருக்கிற பாசிட்டிவ் வைப்பை நம்ம எடுத்துக்கிறதுக்கு நமக்கு ஒரு அற்புதமான ஒரு வழி இருக்குது. அது என்ன அப்படின்னா நம்ம கைகளை நம்ம பலப்படுத்துறது. ஸோ நம்ம கைகளில் இருக்கக்கூடிய அந்த எனர்ஜி சென்டர், சக்தி மையங்கள் சொல்லுவாங்க. ஸோ நம்மளுடைய கை விரல்கள் எல்லாத்துலேயுமே அந்த பாயிண்ட்ஸ் எல்லாத்துலேயுமே சக்ராஸ் இருக்குது, மிடில் சக்ரா இருக்குது. ஸோ இந்த சக்ராஸ் எல்லாமே நல்லா ஸ்பீடாக ஆக்டிவாக ஆச்சு அப்படின்னாக்கா உங்களுக்கு அந்த பாசிட்டிவ் வைப்பை வந்துட்டு எடுக்க முடியும். இது வந்து நம்ம நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா ரேக்கி படிச்சிருப்பாங்க. ஸோ ரேக்கியோ இல்லை வந்து வேறு ஹீலிங் மெத்தட்ஸ் எல்லாம் படித்தவங்க ஈஸியாக வந்து அதை கரெக்ட் பண்ணிப்பாங்க. ஸோ நாங்கள் எதுவுமே படிக்கலை, பட் வந்து எங்களுக்கு வந்து நல்ல வைப் எங்களுக்கு கிடைக்கணும், வைப்ரேஷன் இருக்கணும் அப்படின்னு நினச்சா இந்த டெக்னிக்கை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். இது ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். என்ன பண்ணுங்கன்னா சால்ட் எடுத்துக்கோங்க, அதாவது பவுடர் சால்ட். பவுடர் சால்ட்டை வந்துட்டு ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு பவுடர் சால்ட்டை கையில் போட்டுட்டு நல்லா ரப் பண்ணுங்கள். ரப் பண்ணிவிட்டு உங்களுடைய ஃப்ரண்ட் அண்ட் பேக், சரிங்களா, இந்த மாதிரி பண்ணிவிட்டு வாஷ் பண்ணிவிடுங்க. இது எவ்வளோ நேரம் வாஷ் பண்ணலாம் அப்படின்னா ஜஸ்ட்டு 10 செகண்ட்ஸ் தான், அதுக்கு மேலே தேவையே இல்லை. ஸோ அந்த தேவையில்லாத அந்த டெப்ரீஸ் எல்லாமே வந்துட்டு, அதாவது எனர்ஜி டெப்ரீஸ் எல்லாமே வாஷ் அவுட் ஆகி போயிடும். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா coffee powder. So coffee powder அப்படிங்கிறது இன்ஸ்டன்ட் காஃபி இல்லை, ஸோ ஃபில்டர் காஃபி, அதாவது கிரானியூல்ஸ் மாதிரி இருக்கக்கூடிய ஃபில்டர் காஃபி பவுடர், அதில் ஒரு ஹாஃப் டீஸ்பூன். அந்த ஹாஃப் டீஸ்பூன் பவுடர் போட்டு நீங்கள் ஹேண்டை வந்து நல்லா ஸ்க்ரப் பண்ணிவிட்டு ஒரு 1 மினிட்டுக்கு கையில் அப்படியே வச்சுடுங்க. ஸோ 1 மினிட்டுக்கு அப்புறம் அதையே டேப் வாட்டரில் வாஷ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு கையில் வந்து பார்த்திங்கன்னா இருக்கக்கூடிய எல்லா விதமான பிளாக்கேஜஸ் ரிமூவ் ஆகிடும். சம்டைம்ஸ் வந்து நம்மக்கிட்ட வந்து வரக்கூடிய ஒரு நல்ல ஒரு மணியோ இல்லை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்ல ஹெல்த் இம்ப்ரூவாக இல்லையோ, ஸோ இது எல்லாத்துக்குமே அது யூஸ் ஆகும். ஸோ ஜென்ரலாகவே வந்து நீங்கள் இந்த ப்ராசஸ் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னாலே சகலத்துக்குமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லை, சிலர்கள்லாம் சொல்லுவாங்க, எனக்கு வந்து கை வந்து ரொம்ப குடைச்சலாக இருக்குது, இந்த ஹேண்டில் குடைச்சல் இருக்குது, அது அப்புறம் வந்து பாதத்தில் வந்து குடைச்சல் இருக்குதுன்னு சொல்லுவாங்க. சம்டைம் ஃபிசிக்கலாக ப்ராப்ளம் இருந்தால் அந்த மாதிரி வரும். ஸோ ஃபிசிக்கலாக நான் நல்லா தான் இருக்கேன், ஆனால் வந்து நான் தூங்கும்போது எனக்கு எனர்ஜியில் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு ஏதாவது யோசிக்கிறீங்க அப்படின்னா கூட இந்த சால்ட் ப்ளஸ் காஃபி பவுடருடைய இந்த அப்ளை பண்ணி வாஷ் பண்ணுறது உங்களுடைய பாதத்துக்கு நீங்கள் பண்ணலாம். ஸோ அப்படி பாதத்துக்கு பண்ணுறீங்க அப்படின்னா, ஏன்னா மேக்ஸிமம் ஆஃப் டைமில் நம்ம வந்து வெளியில் எல்லா பக்கமே நடக்கிறோம். ஸோ சம்டைம்ஸ் வந்து பேர் ஃபுட்டில் நடப்போம், சம்டைம்ஸ் வந்து செப்பலில் யூஸ் பண்ணி நடக்கிறது இருக்குது. எப்படி நடந்தாலுமே தேவையில்லாத எனர்ஜிஸ் வந்து நம்ம பாதத்திலையும் சேரும். ஏன்னா நம்ம பாதத்தில் இருக்கிற எனர்ஜி சென்டர்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப மெயின். ஸோ இந்த சால்ட் ப்ளஸ் வந்து காஃபி பவுடர் வந்து பாதத்தில் கூட நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு 1 மினிட் கழித்து கூட நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாம். இந்த ப்ராசஸ் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு சக்ராஸ் ஆக்டிவ் ஆகும், நிறைய பாசிட்டிவ் வைப் இருக்கும், நீங்கள் ஹெல்த்தியாக ஃபீல் பண்ணுவீங்க. அது மட்டும் இல்லை, உங்களுடைய மைண்ட் நல்லா அப்லிஃப்ட் ஆகும். Because mind வந்து நல்லா கிளாரிட்டி ஃப்ரெஷ்னஸ் வந்துருச்சு அப்படின்னாலே உங்களுக்கு அடுத்தடுத்து நீங்கள் என்ன செய்யணும் அப்படிங்கிறது தானாகவே உங்களுக்கு தெரிய வரும். ஸோ இந்த டெக்னிக் யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். காஃபி பவுடர் ப்ளஸ் சால்ட் இந்த ரெண்டையும் வச்சு தான் இந்த ப்ராக்டிஸ் வந்து நம்ம பண்ணி ஆகணும். ஸோ டெய்லியும் கூட பண்ணலாம், அதனால தப்பில்லை. So half teaspoon salt, half teaspoon filter coffee powder, அவ்வளோதான். இதை செய்து பாருங்கள். நன்றி.
என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இது மாதிரி நிறைய வீடியோஸ் இருக்கு. டாக்டர் பொன் அண்ணாதுரை சாருடைய வீடியோ பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. டாக்டர் அக்ஷயன் சாருடைய வீடியோஸ் எல்லாத்தையும் பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. ஹீலர் சக்திவேலுடைய அனைத்து வீடியோஸையும் பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. ஹேர் ப்ரோவுடைய அனைத்து வீடியோஸையும் பார்க்கணும்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க.